ஹாய் ஆல், இன்றைக்கி நாம் கொத்தமல்லி புதினா கருவேப்பிலையை வச்சு ஒரு துவையல் செய்ய போகிறோங்க. ஆக்சுவலாக இந்த மூணு ஐட்டத்தையுமே நம்ம சாப்பாடில் போட்டோன்னு வைங்களேன், எடுத்து வெளியே போட்டுட்டு தான் நம்ம சம சாப்பிடவே செய்வோம். ஆனால் இப்போ இந்த மாதிரி துவையல் செஞ்சிட்டோன்னு வைங்களேன், இது எல்லாமே நம்ம வயிற்றுக்குள்ளே கம்ஃபர்டபுளாக போய் அதுக்கு அதில் இருக்க நியூட்ரியன்ஸ் எல்லாம் நம்ம வந்து உடம்பு அப்சர்வ் பண்ணிக்கும். ஆக்சுவலாக இதுக்கு வந்து ஒரு கால் கிலோ அளவுக்கு இஞ்சி நம்ம வந்து தோல் சீவி நல்லா கட் பண்ணி வதக்கிடுவோம். அப்புறம் வந்து கருவேப்பிலை கருவேப்பிலையும் வந்து ஆக்சுவலாக வந்து இது எவ்வளோ அளவு இருக்குன்னா ஒரு ரெண்டுலேருந்து மூணு கைப்பிடி அளவுக்கு கருவேப்பிலை, கொத்தமல்லி வந்து ஒரு பெரிய கட்டு முழுக்க, அதே மாதிரி புதினாவும் ஒரு பெரிய கட்டு முழுக்க, அந்த நம்ம கட்டாக விற்கிறாங்க இல்லைங்க பெரிய கட்டு, அந்த அளவுக்கு எடுத்துக்கோங்க கொத்தமல்லி. இப்போ இது எல்லாத்தையும் தனித்தனியாக நம்ம வதக்கி எடுத்து வச்சுக்க வேண்டியது தான். இது எல்லாத்தையும் வதக்கிட்டோன்னு வைங்களேன், அரைக்கிறதுக்கு ஈஸியாக இருக்கும். அதுக்கப்புறம் நம்ம வதக்கிறதுல தான் இந்த துவையல் வந்து எந்த அளவுக்கு டேஸ்டியாகவும் ரொம்ப நாளைக்கு இருக்கிறதும் இருக்குது. ஸோ இது எல்லாத்தையும் நம்ம ஒரு ஒரு ஐட்டமாக போட்டு வாணலில் வதக்கிடுவோம். இஞ்சி, காஞ்ச மிளகா, புளி, இது மூணு தான் இதுக்கு ரொம்ப டேஸ்ட்டு என்ஹான்ஸ் பண்ணி கொடுக்கறது. ஸோ இது மூணுத்தையும் வந்து எடுத்து நம்ம முதல்ல அரைச்சிடுவோம். அரைச்சிட்டு அது கூட வந்து முதல்ல நம்ம வந்து கருவேப்பிலையை அரைச்சிக்குவோம். மீதியெல்லாம் ஈஸியாக அரைஞ்சிடும், கருவேப்பிலை தான் கொஞ்சம் கஷ்டமாக இருக்கும். ஸோ அது கொஞ்சம் தண்ணி போட்டு அரைச்சி அதுக்கு இப்போ வந்து நம்ம வந்து ஒரு கால் லிட்டர் அளவுக்கு எண்ணெய் இதுக்கு தேவைப்படுங்க. அதில் கொஞ்சம் பாதி இப்போ ஊற்றிக்கிடுவோம் நல்லெண்ணெய். அதில் வந்து வடகம் தாளிச்சிட்டு முதல்ல இப்போ கருவேப்பிலையும் இஞ்சி காஞ்ச மிளகா இதெல்லாம் அரைச்ச விழுதை சேர்த்து நல்லா வதக்கிட்டு இப்போ ஒன்று ஒன்றா நம்ம அடுத்தது வந்து கொத்தமல்லி அரைக்கணும், அடுத்தது வந்து புதினா, இது எல்லாத்தையும் இது ஈஸியாக அரைஞ்சிரும். ஸோ அரைச்சி இதில் சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணி நம்ம வந்து பொறுமையாக வதக்கி எடுக்கணுங்க. அதுதான் இந்த துவையலுக்கு டேஸ்ட்டே கொடுக்கும். இது வந்துட்டு நீங்கள் அரைச்சி வச்சிட்டிங்கன்னு வைங்களேன், இது ஒரு மாதம் ஆனாலும் கெட்டு போகாது. ஆனால் எண்ணெயில் நல்லா வதங்கி நல்லா சுருண்டு வரணும், அது வரைக்கும் நம்ம வதக்கணும். ஒரு ஹாஃப் அன் ஹவர் ஆகும் கண்டிப்பாக. இதுக்கு தேவையான அளவு உப்பு சேர்த்துட்டு அந்த எண்ணெயை வந்து கொஞ்சம் கொஞ்சமாக விட்டு நல்லா அது எண்ணெயை அப்சர்வ் பண்ணி திருப்பி எண்ணெய் விடும் அந்த ஸ்டேஜ் வரைக்கும் நம்ம வதக்கி அதை எடுத்து வச்சோன்னு வைங்களேன், நமக்கு ரொம்ப நாளைக்கு இது கெடாமல் இருக்கும். ஹெல்த் வைஸும் ரொம்ப நல்லது. கண்டிப்பாக அது மிஸ் பண்ணாமல் ட்ரை பண்ணி.